அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம போன ரெண்டு வாரம் என்ன பார்த்தோன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்லம்மா? அதாவது நம்ம அல்லாஹு தாலா கிட்ட இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன பேசியிருக்கோம், ஓகேவா? அவங்க அந்த ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? நம்ம பேசியிருக்கோம். நம்ம எப்பப்போ நம்மளுடைய டைம் நம்மளுக்கு அல்லாஹ் சொல்லியிருக்க டைம்ல நம்ம இந்த உலகத்துக்கு வருவோம். இது இந்த டெஸ்ட் முடிஞ்சோன்னா மறுபடியும் போயிடுவோம். நமக்கு இது வந்து நிரந்தரமான உலகம் கிடையாது, டெம்பரரி வேர்ல்டு தான், டெம்பரரி லைஃப் தான். இதுல இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளுமே எதுவுமே நிரந்தரம் கிடையாது, எல்லாமே டெம்பரரி தான். நம்ம எப்படி மவுத் ஆகுறோமோ அது மாதிரி ஸ்டார்ஸு, இந்த நம்ம இருக்கக்கூடிய இந்த இந்த பூமி, இந்த எர்த் எல்லாமே ஒரு நாளைக்கு அழிஞ்சு போயிடும். ஓகேவா? அப்படி இருக்குமா. இன்னும் உங்களுக்கு சொல்ல போனாமா, நம்மளுக்கு நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய ஆக்சிஜன் இருக்குல்லடா, இந்த ஆக்சிஜன் வந்து கொஞ்ச நேரத்துக்கு காற்றை விட்டு எடுக்கப்பட்டுட்டா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த ஆக்சிஜன் இருக்கிறதுனாலதான் காங்கிரீட், இந்த காங்கிரீட் கலவை இருக்கு, அதுல எல்லாம் இருக்குமா. ஒரு சில மணி நேரங்கள்ல நம்மளுடைய அத்தனை வஸ்துக்களும் பூமியில இருக்க பெரும் பெரும் கட்டடங்கள் எல்லாம் இடிஞ்சு விழுந்துடும். கொஞ்ச நேரத்துல நமக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு போயிடும். கொஞ்சம் ஒரு சில நேரங்கள்ல இந்த ஆக்சிஜன் இல்லாம இருக்கிறதுனால ஒட்டுமொத்த உலகமும் கொலாப்ஸ் ஆகி இனிமேல் வாழ தகுதி இல்லாத ஒரு இடமா நமக்கு ஆயிடும், இந்த பூமி ஆயிடும். அதே மாதிரிடா இந்த பூமி மாதிரி ஏராளமான கோள்கள் நம்மளை சுத்தி இருக்கு பாத்தீங்களா? அதுல போய் புளூட்டோல போய் நம்மளால போய் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா நோ வே. பூரா ஐஸ், பயங்கரமான ஐஸ். உள்ளுக்குள்ள இறங்கிட்டா அழுத்தம் எவ்வளவு பெரிய அழுத்தம், ப்ரெஷர் எப்படி இருக்குமானா ஒரு மூவாயிரம் அடி ஆழத்துல கடலுக்குள்ள போனா பயங்கர ப்ரெஷர், நம்மள அப்படியே க்ரஷ் பண்ணிடுமா. அந்த மாதிரி பயங்கரமான ப்ரெஷர், எந்த விதமான இதுவும் கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் கிடையாது, தவ்வி தவ்வி குதிச்சு ஓடுற மாதிரி இருக்கும். வீனஸ், அதாவது வீனஸும் பூமியும் ஒரு இரட்டைக்கோள்கள்னு சொல்லுவாங்க, ஒரு மாதிரி பூமி மாதிரி இருக்கும் அப்படிம்பாங்க. ஆனா பக்கத்துல போக நெருங்கவே முடியாதுமா. டூ ஹண்ட்ரட்க்கு மேல வந்து பயங்கரமான சூடுமா எந்த பகுதியிலையும். அதே மாதிரி நம்மளுக்கு நம்மளோட பூமி மாதிரி சுத்திக்கிட்டு வராது, அதனால எப்பவுமே இந்த வெப்பம் இரு வெயில் இருந்துகிட்டே இருக்கும், ஒரே மாதிரி இருக்குமா. அந்த அந்த அட்மாஸ்பியர்ல ஆக்சிஜனே கிடையாது, வாழவே முடியாது. இப்படி அல்லாஹ் நமக்கு இந்த பூமியை ரொம்ப அழகான ஒரு இடமாக நமக்கு ஆக்கி கொடுத்திருக்கிறான்.
நிலாவை கண்டுபிடிச்சிருக்கதா சொல்றாங்களேக்கா, நிலாவுல போய் வாழ எடுத்தது இருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ். என்னம்மா வாழவே தகுதி இல்லம்மா. என்னன்னா நிலாவுலையும் நமக்கு வா சுவாசிக்கிறது தேவையான ஆக்சிஜன் இல்லை. அதாவது நம்ம பூமியை சுத்தி எப்படி வந்து கடல்ல இருக்கக்கூடிய மீன்களுக்கு வந்து கடலை தாண்டி வாழ முடியாதோ அதே மாதிரி நமக்கு வந்து ஒரு கடல் வந்து இந்த வளிமண்டலம், இந்த நம்மளுடைய அட்மாஸ்பியர் நமக்கு ஒரு கடல். இதை தாண்டி போனா நம்மளால சும்மா ரியலா இப்ப இருக்கிற மாதிரி நம்மளால வாழ முடியாது. இப்படித்தான் நம்மள அல்லாஹு தஆலா படைச்சிருக்கிறான். இதை தாண்டி நம்மளால வெளியில போகவே முடியாதுமா. யா மஅஷரல் ஜின்னி வல் இன்சி இன் இஸ்ததஅதும் அன் தன்ஃபுது மின் அக்தாரிஸ் ஸமாவாதி வல் அர்த் ஃபலா தன்ஃபுது இல்லா பிசுல்தான். அல்லாஹ் சொல்றான், மனு ஜின் கூட்டத்தாரே, நீங்கள் இந்த வான பூமியின் எல்லைகளை விட்டு தாண்டி பாருங்களேன், நீங்க உங்களால முடியவே முடியாது, சரியான ஆதாரம் இல்லாம முடியாது. அதனாலதான் இன்னைக்கு கூட இந்த பூமியை விட்டு வெளியில போறவங்க ஆக்சிஜன் சிலிண்டர்ஸ் இதெல்லாம் எடுத்துட்டு போறாங்க பாத்தீங்களா? அது மாதிரி நம்மளால மனிதனால வாழ முடியாது. அது அதாவது நமக்கு புரியாம நம்ம இருக்கிறோமா. ஆனா ஒரு கதை சொல்லுவாங்கடா, கடலுக்குள்ள இருக்கக்கூடிய மீன் மீன் இருக்கு பார்த்தீங்களா? அப்ப கடல் கடல் வெளியில இருந்து ஒரு மனுஷன் படகுல உட்காந்து தூண்டில் போடுறான். தூண்டில் போட்டு பார்த்துருக்கீங்கல்ல, அப்படி தூண்டில் போடுறான். அப்படி போடும் பொழுது அந்த தூண்டில நோக்கி குட்டி குட்டி மீன் எல்லாம் ஓடுது. அப்ப கடலுக்குள்ள ஒரு உலகம் தானமா அது. அப்ப பெரிய மீன் சொல்லுது, வேணாயா போகாத, அந்த அந்த மீன் வந்து அந்த குட்டி மீன் பார்த்து நீ போன பெரிய ஆபத்து காத்திருக்குது, இப்ப அந்த தூண்டில இருக்க புழுவுக்கு ஆசைப்பட்டு நீ போனேன்னு சொல்லி சொன்னா அப்படியே அந்த வெளியில ஒரு பெரிய ராட்சசன் இருக்கிறான், அவன் அப்படியே உன்னை இழுத்துடுவான். இழுத்து கொண்டு போய் நீ நீ இந்த உலகத்துல இல்ல, வெளி உலகத்துக்கு போனா உனக்கு வாழ முடியாது, நீ செத்து போயிடுவ, அப்புறம் உன்னை அறுத்து மிளகா பொடி போட்டு பொறிச்சு எடுத்து தின்னுட்டு முள்ளை தூக்கி ரோட்ல போட்டுருவான் அப்படின்னு அந்த பெரிய மீன் சொல்லுது. அப்போ சில மீன் கேட்டுக்கிருச்சுமா. அதுல மீ சில மீன் என்ன சொல்லுச்சு, ஆமா இவர் தான் போய் பார்த்துட்டு வந்தாரு, எங்கேயோ வெளியில போறாங்களாம், போய் ரோஸ்ட் பண்றாங்களாம், மிளகா பொடி போடுறாங்களாம், ராட்சசம் இருக்கிறானா, இந்த கிழட்டு பையன் பேச்சுனா நம்ம கேட்கக்கூடாது அப்படி சொல்லிட்டு திமிரா போகுதுமா. ஏதோ ஒரு குட்டி மீன் போய் கொஞ்ச நேரம் கூட ஆகல, என்ன ஆகும், மாட்டிக்கிடுச்சு. அதே மாதிரி வெளியில வந்துருச்சு, செத்து போயிடுச்சு, கட் பண்ணியாச்சு, ரோஸ்ட் பண்ணியாச்சு, நம்ம சாப்பிட்டு மீனை இதை தூக்கி வெளியில போட்டுறோம், முள்ளை தூக்கி வெளியில போட்டுறோம். அப்ப அந்த நல்ல மனிதருடைய பேச்சை கேட்டிருந்தா அந்த மீன் கண்டிப்பா தப்பிச்சிருக்கும். அது மாதிரிதான்மா நம்ம இந்த வழிக்கடல், அது பூமிக்கு அந்த மீன்களுக்கு எப்படி கடல்ங்கிற எல்லையை தாண்டி வர முடியாதோ, நம்மளால இந்த வளிமண்டலம் அப்படிங்கிற எல்லையை தாண்டி நம்ம வெளியில போகவே முடியாதுமா. நம்ம இதுக்குள்ளதான் இருக்கிற மாதிரி நம்ம படைக்கப்பட்டிருக்கோம், வாழ்றதுக்கு நம்மளுடைய உடல் தகவமைப்பு அமைஞ்சிருக்கு. ஓகேவா? இப்ப நம்ம வந்து நம்முடைய கதைக்கு போவோமா. இப்போ அல்லாஹு ரபுல் ஆலமீன் மனுஷனை படைக்கணும். உங்களுக்கு நான் முதல்ல சொல்லிட்டேன், நம்ம மனுஷருக்கு முன்னாடி நிறைய படைப்புகள் இந்த பூமியில வாழ்ந்திருக்காங்க. இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில இப்படி இந்த மாதிரிலாம் நிறைய படைப்புகள் வாழ்ந்திருக்கிறதுனால மலக்குமார்கள் பார்த்திருக்கிறாங்க. பார்த்திருக்கிறாங்களா இல்லையாம்மா? அவங்கெல்லாம் அதுல ஜின்கள் வந்து நெருப்பால படைக்கப்பட்டவங்க, இப்படிப்பட்ட படைப்பெல்லாம் இங்க வாழ்ந்திருக்காங்க. ஜின்களுடைய உணவு என்ன சல்லாசமுங்க அதெல்லாம் சொல்லியிருக்காங்கம்மா. அவர்கள் நீங்க வந்து கறி, அடுப்பு கறி இருக்குல்லம்மா, கறிகளிலும் காய்ந்து போன இது அனிமல் க கழிவுகள் இருக்குல்லம்மா, அதுல அந்த இந்த சாணம் இதுகள்லாம் இதுலையும் அவை உணவை எடுத்துக்கொள்ளும். காய்ந்து போன எலும்பு துண்டு இதெல்லாம் எடுத்துக்கிறோம். ஆக்சுவலா இது நம்ம வந்து இதான் நினைக்க வேண்டியது இல்லம்மா. அவங்களுக்கு தேவை நெருப்பு. நமக்கு மண்ணால படைக்கப்பட்டவங்க, நமக்கு மண்ணு சாப்பாடு தேவை, மண்ணில் விளைஞ்ச காய்கறிகள் தேவை. அவங்க நெருப்பால படைக்கப்பட்டாங்க, எதை அடிச்சா நெருப்பு வருமோ அதை நம்ம அவங்க சாப்பிடுவாங்க. நேச்சுரலா யோசிச்சு பார்த்தா கூட இது நமக்கு அறிவுக்கு எட்டிடுமா. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்ப்போம்மா. இப்போ நீங்க கற்பனை பண்ணி பாருங்க, ஜன்னா, ஒரு ஜன்னா ஸ்வர்க்க தோட்டம். அதுல வந்து அல்லாஹு ரபுல் ஆலமீன் மலக்குமார்களை எல்லாரையும் கூப்பிட்டு சொல்றான், மலக்குமார்களை கூப்பிட்டு சொல்றான். அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை வந்து குர்ஆன் பதிவு பண்ணிருக்குமா. இது காலல்லாஹு, அல்லாஹு தாலா கூறுகின்றான், லில் மலாயிகத்தி, மலக்குமார்களுக்கு, இன்னி ஜாயிலுன், நான் படைக்க போறேன், நிச்சயமா நான் படைக்க போறேன், ஃபில் அர்லி ஹலீஃபா. மாஷா அல்லாஹ்.
இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி ஹலீஃபா. அதாவது இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வார்த்தைமா. அல்லாஹ் வந்து நம்மளை படைக்க போறான், நான் என் அடிமையை படைக்கிறேன், ஒரு வேலைக்காரனை படைக்கிறேன், ஒரு படைப்பை படைக்கிறேன், ஒரு பொம்மையை படைக்கிறேன், எதுவுமே அல்லாஹ் சொல்லலம்மா. அல்லாஹ் சொல்லியிருக்கான் என் பிரதிநிதியை படைக்கிறேன். பிரதிநிதியை ஹலீஃபானா என்ன தெரியுமா அர்த்தமா? கவர்னர். கவர்னர்னா என்ன? ஃபுல் பவர் அவங்களுக்கு கிடையாதுமா. பட் ஆனா அவங்களால அவங்க வந்து கட்டுப்பட்டு இருக்கணும். பட் நாட்டில் நடக்கிற அப்பப்போ உள்ள பிரச்சனைகளை அவங்க அவங்க கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு இருக்கணும். அல்லாஹ்வுடைய ஹலீஃபான்னு சொல்ற அளவுக்கு நம்ம தகுதியானவங்க கிடையாது. நம்ம மனிதர்கள் பலகீனமான ஒரு படைப்பு. ஆனா நம்மள அல்லாஹ் முத முதல்ல படைக்க போறேன்னு சொன்னப்ப நம்ம கொடுத்த பட்டம் என்னமா? ஹலீஃபா. நம்மளாம் யாருன்னு சொல்லியிருக்கான் அல்லாஹ்? நான் என்னுடைய ஹலீஃபாவை படைக்க போயிருக்கேன்னு சொல்லியிருக்கான். உங்களுக்கு எல்லாம் பெருமையா சந்தோஷமா இருக்காடா அல்லாஹ் நம்மள? ஏன்னா இதெல்லாம் நான் உங்களுக்கு ஏன் சொல்றேன்னாடா, நீங்களும் நானும் சீக்கிரம் தப்பு செய்யற மாதிரி கேவலப்பட்டு நரகத்துக்கு போற மாதிரி எல்லாம் படைக்கப்படலடா. நம்ம படைக்கப்படுறதுக்கு முன்னாடியே கண்ணியமாக அறிமுகப்படுத்தப்பட்டவங்க நம்ம எல்லாரும். அந்த கண்ணியமா உலகத்துல வாழ தெரியணும்டா, வீணா போயிடக்கூடாது நம்முடைய வாழ்க்கையை. Only one time life, one time password மாதிரி. இந்த ஒன் டைம் பாஸ்வேர்டு, அந்த பாஸ்வேர்டு போச்சுன்னா மறுபடியும் நீங்க அதுக்குள்ள போக முடியாதுன்னு சொல்றோம் பாத்தீங்களா? அந்த மாதிரி ஒன் டைம் பாஸ்வேர்டு இது. இந்த லைஃப்ங்கிறது ஒன் டைம் பாஸ்வேர்டு. இந்த ஒன் டைம் பாஸ்வேர்டு கொஞ்ச நேரம் தான் அது இருக்கும், உடனே மறைஞ்சு போயிடும். அதுக்குள்ள அதை யூஸ் பண்ணி ஆகணும். ஓடிபி போடுவாங்க தெரியுமா உங்களுக்கு? செல்ல வந்து ஏதாவது ஜாமான் வாங்குறதுக்கு ஓடிபி போடுவாங்க. அந்த ஓடிபி கொஞ்ச நேரம் தான் இருக்கும். அந்த கொஞ்ச நேரம் இருக்கிறதுக்குள்ள நீங்க அந்த அந்த ஜாமான சேல்ஸ் பண்ணி ஆகணும். ஓடிபி மறைஞ்சு போயிட்டா அதனுடைய வேலிடிட்டி முடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி இது வந்து அந்த கொஞ்ச நேரத்துக்கு தான் அந்த லைஃப்ங்கிற ஓடிபிமா. இது முடியறதுக்குள்ளாக நம்ம என்னென்ன எடுக்கணுமோ அது எல்லாத்தையும் நம்ம இங்கிருந்து எடுத்துட்டு போயிடணும்டா. நம்மள இதுக்கு முன்னாடி அல்லாஹ் எப்படி அறிமுகப்படுத்தினான்னு சொன்னேன்? ஹலீஃபா, governor. We are the governors to Allah. Governors, அல்லாஹ்வுடைய கவர்னர்ஸ் நம்ம எல்லாரும், கவர்னர்ஸ் ஆஃப் அல்லாஹ். ஓகேமா, இதை சொன்ன உடனே இப்ப நம்ம மனுஷன் யாரும் வந்துட்டாங்களா? யாருமே வரல. ஆனா அல்லாஹ்வுடைய திட்டத்துல நம்ம எல்லாரும் இருக்கோம். ஓகேவா? நம்ம அல்லாஹ்வுடைய திட்டத்துல நீங்க நானும் எல்லாம் இருக்கோம். பட் நமக்கு இன்னும் எந்த உருவமும் கொடுக்கப்படல. ஓகேவா? அப்ப என்ன பண்றான் அல்லாஹு தாலா? சொன்ன உடனே மலக்குமார்கள் சொல்றாங்க, وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً. சொன்ன உடனே قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَ அல்லாஹ் சொன்ன பூமியில குழப்பத்தை உண்டாக்குறவங்களா படைக்கிற, வயஸ்ஃபிகு திமா, சண்டை போட்டு ஒருத்தர் ஒருத்தர் ரத்தம் ஓட்ட போறாங்க, ரத்தம் ஓட்டக்கூடிய மக்களை அல்லாஹ் நீ படைக்க போற. மாஷா அல்லாஹ். மலக்குமார்களுக்கும் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், எந்த அறிவு சிந்திக்கிற அறிவு கிடையாதுன்னு சொன்னேன்னா இல்லையாடா? அல்லாஹ் என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் தான் செய்வாங்க. அப்ப இப்போ ஒரு கொஸ்டின் வரும், எப்படின்னா எதையுமே சிந்திக்கிற அறிவு இல்லாமல் படைக்கப்பட்ட மலக்குமார்கள் அல்லாஹ் என்ன சொல்றானோ அதை மட்டும் செய்யற மாதிரி படைக்கப்பட்ட மலக்குமார்கள் எப்படி இதை சிந்திச்சாங்க? எப்படி அவங்களுக்கு இப்படிலாம் மனுஷங்க பண்றாங்களா இல்லையா? யுஃப்சிது பூமியில குழப்பம் பண்றாங்களா இல்லையாடா?
பண்றாங்க.
அவங்க ரத்தம் சிந்துறாங்களா இல்லையா? சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டு சாகுறாங்களா இல்லையா?
சாகுறாங்க.
அப்போ இதெல்லாம் மலக்குமார்களுக்கு எப்படி தெரியும்?
எப்படி தெரியும் நீங்க நினைக்கிறீங்க?
ஜின்கள் ஏற்கனவே செஞ்சிருக்க.
வெரி குட், மாஷா அல்லாஹ். ஏற்கனவே ஜின்கள் இந்த பாவங்களை செஞ்சதை பார்த்ததுனால அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. ஐயோ இன்னொரு படைப்பு வந்து இந்த மாதிரி தானே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக், அல்லாஹ் உன்னுடைய புகழை நாங்கள் எப்பவுமே துதி செஞ்சுட்டு இருக்கோமே அல்லாஹ், உன்னை துதி செய்யறதுக்காக ஒரு படைப்பை மறுபடியும் நீ படைக்கணுமா, அவங்க உனக்கு மாறு செய்வாங்களே அல்லாஹ் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. காலி கால அல்லாஹ் சொல்றான், இன்னி ஆலமும் மாலாதாளமும், நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் உங்களுக்கு தெரியாது. அப்படி சொல்லும் பொழுதுமா என்ன சொல்றேன்னா, அல்ல நான் எப்படிப்பட்ட படைப்பு தெரியுமா படைக்க போறேன், நீங்க என்ன அவ்வளவு மட்டமா நினைச்சிட்டீங்க அம்மா, நீங்களும் நானும் படைச்சப்ப அல்லாஹ் அவ்வளோ பெருமைப்பட்டிருக்காமா. இந்த வார்த்தையை மலக்குமார்கள் சொன்ன உடனே ஆமா அப்படிதான் கெட்டவங்கன்னு அல்லாஹ் சொல்லல, நான் அந்த படைப்பை பற்றி நான் அறிஞ்ச விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் க்ளோஸ் பண்ணிட்டான். ஓகேவா? இப்ப அடுத்து என்ன பண்ணிருக்கான் அல்லாஹ்? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கிறான். ஓகே, எதை கொண்டு படைச்சான் நம்மள மனுஷனை?
மண்ணால
மண்ணும் தண்ணீரும் கலந்த கலவையை கொண்டுதான் அல்லாஹ் படைச்சான். ஓகேவாமா? இதை பத்தி நிறைய நமக்கு இதுல தஃசீர்கள்ல வரும்மா. அல்லாஹு தாலா மண்ணிலிருந்து படைக்கணும் அப்படின்னு நாடிட்டு மண்ணை எடுத்துக்கொண்டு வர சொல்லி ஒவ்வொரு மலக்கா அல்லாஹு தாலா அனுப்புறான். ஒவ்வொரு மலக்கு வந்த பொழுதும் என்னிலிருந்து படைக்காத என்ன, ஏன்னா சுத்தி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நீங்க பாத்தீங்கன்னாடா அதை படைக்காதன்னு ஏன் என்னிலிருந்து நீங்க வந்து எடுத்துட்டு போகாதீங்கன்னு பூமி அழுதுச்சான். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டா உங்களை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா படைப்பையும் பாருங்களேன், அத்தனையும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள்மா. மாஷா அல்லாஹ். அல்லாஹ் மரத்துக்கு கட்டளையிட்டான் எப்படின்னா, நீ ஃபர்மா மண்ணை இறுக்கி பிடிச்சிக்கோ, போட்டோசிந்தசிஸ் இருக்கிற இடத்துல சூரிய ஒளி உனக்கு கிடைக்கக்கூடிய அந்த கார்பன் டை ஆக்சைடு இதெல்லாத்தையும் கொண்டு என்ன பண்ணிக்கோ, நீ உயிர் வாழ்ந்துக்கோ, சாப்பாடு சமைச்சுக்கோ, ஸ்டார்ச் தயார் பண்ணிக்கோ, பச்சையம்னு இலையில ஒரு பச்சையம் கொடுத்துருக்கேன் அதை வச்சு நீ பண்ணிக்கோ, மனுஷனை டிஸ்டர்ப் பண்ணாத.
உயிர் வாழ்
மாஷா அல்லாஹ், இது வரைக்கும் எந்த மரமாவது அதை தாண்டி வெளியே வந்திருக்கா? வந்ததே கிடையாதுமா. எந்த மரமும் வெளியே வந்தது கிடையாது. வானத்துல வரையப்படாத கோடுகள் சொல்றாங்க இல்லம்மா, ஒரு சின்ன ஒரு ஒரு சில அடிகள் வந்து பூமிக்கு பக்கத்துல சூரியன் வந்துட்டு நம்ம எரிஞ்சு போயிடுப்போம். ஒரு சில அடிகள் பின்னாடி போயிருந்தா நம்ம உறைஞ்சு போயிடுப்போம். ஒரு சூரியன் பூமி மட்டும் இல்லடா, உங்களுடைய அறிவு கேட்டாத நீங்க படிப்புல படிச்சிருக்காத எத்தனையோ galaxies galaxies millions and millions of galaxies. அல்லாஹ் சொன்ன அந்த கோடு தாண்டாம போகுதுமா. அது போகக்கூடிய ஷேப் எப்படி தெரியுமாமா? இப்படி ஒரு அலைவரிசை, இப்படி ஒரு அலைவரிசை, ஏதோ ஒன்னை நோக்கி அப்படியே போயிட்டே இருக்குமா. லஷம்சு யம்பகி லஹா அன் துத்ரிகல் கமர வலல்லைலு சாபிகுன் நஹார். அப்படி அல்லாஹ் சொல்றான், எதுவுமே எதையும் முந்த முடியாது. அதாவது அதனுடைய வட்ட ஒரு எல்லை நோக்கி எல்லாமே ஓடிக்கிட்டே இருக்குது. உன்னோட ஒண்ணு அப்பா மாஷா அல்லாஹ், குர்ஆனுடைய இந்த விஷயங்கள் கேட்கும் பொழுது இன்னைக்கு உள்ள சயின்ஸ் எல்லாம் குர்ஆன்ல அவ்வளோ அழகா சொல்லப்பட்டிருக்க பார்க்கலாம். இப்படிப்பட்ட ஒரு பூமி என்ன செய்யுதுமா? அது எவ்வளவு அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து நடக்கக்கூடிய இத்தனை படைப்புகளுக்கு மத்தியில் நம்ம மட்டும்தான் சுய அறிவு கொடுத்ததுனால கெட்டதை விட்டு நல்லதை விட்டுட்டு கெட்டதை நோக்கி போறோம். அப்போ அந்த பூமி எப்படி ஒத்துக்கிறோம் சொல்லுங்கம்மா? வேண்டாம், என்னில இருந்து எடுக்காத, என்ன கொண்டுதான் அந்த மனுஷன் இங்க வேலை செய்வான். நம்ம கை காலெல்லாம் இது மண்ணை கொண்டு படைக்கப்பட்டதுடா, இதெல்லாம் மண்ணை கொண்டு. அப்ப இதை கொண்டுதான் தப்பு பண்றாங்க, இதை கொண்டுதான் டிவி சேனலை ஆன் பண்றோம், ஆன் பண்றோமா இல்லையா? இந்த கண்ணை கொண்டு தானே கண்ட காட்சிகளை பாக்குறோம். இந்த காலை கொண்டு தப்பான இடத்துக்கு நம்ம நடந்து போறோம், நடந்து போறோமா இல்லையா? அப்ப இதெல்லாத்தையும் நினைச்ச உடனே அப்படியே வந்து பூமி நடுங்குது, என்கிட்ட எடுத்துட்டு போகாதீங்கன்னு சொல்லிட்டு கடைசியா இஸ்ராயில் அலி இஸ்லாம் அவங்க வந்து அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு நான் அடிபணிகிறேன்னு சொல்லி தட்டி அந்த மண்ணை எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு நமக்கு தஃசீர்கள்ல வருதுமா. அதனாலதான் அல்லாஹு தஆலா உயிர்களை மௌத்தாக்கக்கூடிய பொறுப்பையும் இஸ்ராயில் அலி இஸ்லாம் அவங்கள்ட்ட கொடுத்திருக்கான். அல்லாஹ்வுடைய நாட்டம் அது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப மண்ணு போயிடுச்சு, மண்ணு போயிடுச்சுமா, மண்ணுல படைக்கிறாங்க. உங்களுக்கு உங்களுடைய உடம்ப பார்த்தா உங்களுக்கு மண்ணுன்னு எப்பயாவது தோணி இருக்காதா? ஆனா சில மாஷா அல்லா இந்த மண் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி சில விஷயங்கள் நான் சொல்றேன். ஏன்னா இந்த பயான் ரொம்ப நாளைக்கு இருக்கும்டா இன்ஷா அல்லா. நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பார்ப்போம். எல்லா நபிமார்களை பத்தியும் நம்ம இதுல பார்ப்போம். இன்னும் நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறை படிக்கிறது அப்படிங்கிறது அனலைசேஷன் ஆஃப் வேர்ல்டு, உலக வாழ்க்கை, உலகத்தையே நீங்க அனலைசிஸ் பண்ற மாதிரி. ஏன்னா ஒட்டுமொத்த உலக வாழ்க்கையும் அவங்களுடைய வாழ்க்கையை படிக்கிறப்போ அந்த காலகட்டத்து மக்கள் அவங்க வாழ்க்கை முறை எல்லாமே நீங்க கடகடன்னு தெரிஞ்சுட்டே வந்துடலாம் நீங்க. இப்போ மண் அப்படிங்கிறதுடைய தன்மை என்ன? மண்ணை போல ஒரு பெரிய ஆன்டி பாக்டீரியல் ஏஜென்ட் எதுவுமே கிடையாதாம்மா.
கால்சியம், துத்தநாகம் எல்லா சத்துக்களும் அதில் இருக்கு.
இருக்குமா? அது மட்டும் இல்ல, இப்ப நம்ம பாத்ரூம் கழுவுறதுக்கு ஆன்டி பாக்டீரியல் டெட்டால்லாம் யூஸ் பண்றோம் பாத்தீங்களா, அதை விட பல மடங்கு பவர்ஃபுல்லானது மண்ணா. அந்த காலத்துல கொத்தனார்கள்லாம் வேலை செய்யறப்ப அடிபட்டா மண்ணை தூவுவாங்க பாத்திருக்கீங்களா? நம்மள ரொம்ப பட்டிக்காடா இருக்காங்க அப்படி செய்யறாங்க அப்படின்னு நினைப்போம். ஆனா ஆக்சுவலா மண்ணுல கிருமிகளை கொல்லும் ஆற்றல் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்காமா. அதனாலதான் ஒலி செய்யறதுக்கு தண்ணி கிடைக்கலன்னா எதை தொட்டு தயமம் செய்யறோம்? நம்ம மண்ணை தொட்டு தயமம் செய்யறோம்.
மண்ணை தொட்டு தயமம்.
சில காலம் நினைச்சிட்டு இருந்தாங்க என்ன முஸ்லிம்களுக்கு சுத்த அது மண்ணை தொட்டு தொட்டு மூஞ்சில தடவிக்கிட்டு அவங்க இறைவனை வணங்க போறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஆக்சுவலா மண்ணுல இவ்வளவு பெரிய பவர், பாக்டீரியாவை கொல்லும் ஆற்றல், அவ்வளவு ஆன்டி பாக்டீரியல் ஏஜென்ட்டா மண் இருக்கு அப்படிங்கிறது இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்கம்மா. ஆனா நமக்கு அல்லாஹு தாலா மண்ணினுடைய தன்மையில அது ஒரு தன்மையா இருக்கு மாஷா அல்லா. அது மட்டும் இல்லாம சொல்றாங்க, இந்த உலகம் மட்டும் மண்ணால படைக்கப்படாம வேற செம்பாலையும் சொல்றாங்களே, மறுமை நாள்ல வந்து தரை வந்து செம்பா இருக்குமா, செம்புல படைக்கப்பட்டதாக தான் இருக்குமா. அப்ப மறுமை நாள்ல வரக்கூடிய உலகம்டா. ஆனா இந்த உலகம் மண்ணால படைக்கப்பட்டது. மண்ணால மட்டும் படைக்கப்படாம இருந்திருந்தா இதுல புதைக்கப்படக்கூடிய அந்த இறந்து போன உடல்கள், இது நம்ம கொட்டக்கூடிய கழிவுகள், இது எல்லாத்தினாலையும் இந்நேரம் எல்லாரும் அழிஞ்சு ஒழிஞ்சு போயிருப்போம். பாக்டீரியா கிருமிகள் அதிகமாகி எல்லாரும் நோய்வாய்ப்பட்டு இந்நேரம் மனுஷனுமே அழிஞ்சு போயிருக்கோம். மண் எல்லாத்தையும் பரிசுத்தப்படுத்துறதுனாலதான் நம்ம இன்னும் இந்த வரைக்கும் இது வரைக்கும் ஒரு தூய்மையான ஒரு வாழ்க்கையை நம்மளால வாழ முடியுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப மண் வந்து அந்த அளவுக்கு தூய்மைப்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்கதா இருக்குமா மாஷா அல்லாஹ். உலகமே ரொம்ப அற்புதமானதுடா. உலகத்தினுடைய சுழற்சி உங்களுக்கு தெரியுமாமா? இந்த பூமியினுடைய சுழற்சியை நம் உங்களோட இன்கிரீடியன்ட் மண், நம்மளோட இன்கிரீடியன்ட் நம்ம எடுத்து போ எதுல இருந்து படைக்கப்பட்டோமா?
மண்ணால் படைக்கப்பட்ட
இந்த மண் பூமி எதனால ஆனது ஆயிருக்கு? நம்ம பூமி தர தரையில கால் வைக்கிறீங்களா, அங்க என்ன இருக்கு? மண்ணு தானடா இருக்கு. எல்லாமே எல்லாமே நம்ம நம்ம பூமியில மண்ணு தானமா இருக்கு. இந்த மண்ணினுடைய தன்மைகள் பா, பூமி சுத்துது பாத்தீங்களா? ரெண்டு சுத்து சுத்துதுமா, ரெண்டு மாதிரி சுத்துது. எப்படி சுத்து தெரியுமா? உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. இப்படிதான் சன் வச்சுக்கோங்க, நடுவுல சன் இருக்கு. இப்ப இதான் வந்து பூமின்னு வச்சுக்கோங்களேன். ஒண்ணு இப்படி சுத்து, சூரியனை சுத்தி இப்படியே வருதுமா, சுத்தி வருதா? சூரியனை சுத்தி வர்றதுனாலதான் நமக்கு என்ன ஆகுது, வருஷம் கண்டுபிடிக்கிறோம். ஒரு முறை சூரியனை முழுதா பூமி சுத்துறதுக்காக கூடிய நேரம் என்ன?
முன்னூற்றி அறுபத்தஞ்சு
முன்னூத்தி அறுபத்தஞ்சு கால் நாள். அப்போ ஒரு வருஷம் கண்டுபிடிக்கிறோம். இப்படி சுத்துறப்ப சும்மா அப்படியே தேமேன்னு சுத்தலமா, அது என்ன பண்ணுதுன்னா தன்னுடைய ஆக்சிஸ்ல இப்படி சுத்திக்கிட்டே சுத்துது. புரியுதா? இப்படி சுத்திக்கிட்டே சுத்தும். இப்படி சுத்துறதுனாலதான் நைட் அண்ட் டே நமக்கு வருது, ஒன் டே வருது. சுத்துறப்ப நம்ம நைட் அண்ட் டே வருது. அப்போ தன்னைத்தான் சுத்தி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றக்கூடிய ஆற்றல் வருது. அது மட்டும் இல்லாம மூணாவது அதிசயம் என்னன்னா, அது நேரா இப்படியே சுத்திக்கிட்டு இருக்கலமா, இப்படி கொஞ்சம் சாஞ்சிருக்கு, டுவெண்ட்டி த்ரீ அண்ட் ஹாஃப் டிகிரில சாஞ்சிருக்குது. இப்படியே ஒரு நாள் கூட இந்த பூமி நிமிந்து பார்க்கணும்னு நினைச்சதே இல்லடா. அது நிமிந்துருச்சுன்னு சொன்னா நமக்கு காலங்கள் வரும். வின்டர் சீசன், நம்முடைய நமக்கு என்ன நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஸ்ப்ரிங் சீசன் ஒண்ணுமே கிடையாது. கோடை காலம், மழை காலம், குளிர்காலம், இலையுதிர்காலம், வெயில் எதுவுமே கிடையாது. அது நமக்கு சீசன்ஸ் வரணுங்கிறதால மூணு விதமான தன்மைகள் இருக்குதுமா. எப்படின்னா அது சுத்தும் பொழுது எப்படி பண்ணுது, பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி கொண்டு சாய்ந்த நிலை சுத்திட்டு இருக்குதுமா.
பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றுகிறது.
அல்ஹம்துலில்லாஹ். ஒருவேளை அந்த சாஞ்ச நிலையை பார்க்க ருக்குவிலேயே சுத்துற மாதிரியே இருக்குமா, ருக்கு பண்ணிட்டு சுத்துற மாதிரி ஒரு கற்பனை நமக்கு வரும்மா. மாஷா அல்லாஹ். அப்பேற்பட்ட நல்லடியாருடைய பொருளை கொண்டு உங்க உடம்பும் என் உடம்பும் படைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா, அந்த உடம்பை கொண்டு கண்ட காட்சிகளை பார்த்து வீணாக்கணும்னு சொன்னா யோசிச்சு பாருங்கடா. கொடுக்க மாட்டேன்னு துடிச்சிச்சா இல்லையா? அதனாலதான் அல்லாஹ் அதுக்கு வாய்ப்பு கொடுக்கிறான். எப்படி வாய்ப்பு கொடுக்கிறான் தெரியுமா? நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம். வாய்களுக்கு அல்லாஹ் பூட்டு போட்டுட்டு நம்ம மனித உடலை தனியா அல்லாஹ் நிறுத்திடுவான். நிறுத்திட்டு உன்னை கொண்டு என்னென்ன பாவத்தை எல்லாம் அந்த மனுஷன் பண்ணான்னு சொல்லுன்னு சொல்லிடுவான். அப்ப நம்ம கை பேசும், கால் பேசும், நாக்கு பேசும், கண்ணு பேசும். ஐயா அல்லாஹ், இந்த பாவிக்கிட்ட என்ன ஒப்படைச்சியா அல்லாஹ், இவன் கண்ட காட்சியா என்னை கொண்டு பார்த்தான் அல்லாஹ், இந்த பாவிக்கிட்ட என்ன ஒப்படைச்சியா அல்லாஹ், என் காதுங்கிற பொருள் என்னுடைய வழியா கண்ட கண்டதெல்லாம் கேட்டான் அல்லாஹ், நாக்குன்னு இந்த ஒப்படைச்சியா அல்லாஹ், இவன் என்ன பேசக்கூடாதோ அதெல்லாம் பேசினா, தாய் தகப்பனை ஏசி பேசினா, மரியாதை இல்லாம பேசினா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அல்லா. ஆனா எனக்கு ஆனா அல்லாஹ் கட்டளை இடலை, இல்லைன்னா அது பேசிக்கிட்டே இருக்கும், நம்மளை பார்த்து திட்டிக்கிட்டே இருக்கும். ஒரு சந்தர்ப்பம் அல்லாஹ் கொடுத்திருக்கான். எப்போ? மறுமை நாள்ல. மறுமை நாள்ல முழு உடலும் சாட்சி சொல்லும். அந்த இடத்துல ஜுலூதுகும்னு சொல்றான். நம்ம தோல் கூட அப்படி கலண்டு நின்றுமாமா, தோல் கலண்டு அப்படியே சாட்சி சொல்லுமா. அல்லாஹ் நான் சொல்றேன் அல்லாஹ் அத்தனையுமே, நான் சொல்றேன் ரப்பு அத்தனையுமே. இப்ப சயின்டிபிக்கலா கண்டுபிடிக்கிறாங்கம்மா, காதுகள் கேட்காத மனிதர்களுக்கு தோலுக்கு கேட்கும் ஆற்றல் இருக்கான். அதனால தோல்ல ஒரு கருவியை பொருத்தி விஷயங்களை கிரகிச்சு கேட்டு மூளைக்கு சொல்லக்கூடிய ஆற்றல் உள்ள ஒரு கருவி கண்டுபிடிக்கிறாங்கம்மா. மாஷா அல்லாஹ், தோலுக்கு கேட்கும் ஆற்றல் இருக்குன்னு இன்னைக்கு சயின்ஸ் ப்ரூஃப் பண்ணிருக்கு. எல்லாமே நம்ம இஸ்லாத்தை ப்ரூஃப் பண்றதா சயின்ஸ்மா, புதுசா ஒன்னும் யாரும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இது இயற்கை மார்க்கம், அல்லாஹு தஆலா காட்டிய மார்க்கம். ஓகேவா? இப்போ நம்ம கதைக்கு வருவோம். இப்படிப்பட்ட பூமியில இருந்து மண்ணை எடுத்து கொண்டு போயாச்சு. மண்ணையும் தண்ணியும் கொண்டு ஒரு அழகான பொம்மை, சூப்பர் பொம்மை பண்ணி அந்த பொம்மை கிடக்குதுமா. சுவன தோட்டத்துல, ஜன்னத்துல கிடக்குது. சுவர்க்க தோட்டம் அப்படிங்கிறது இது ஆக்சுவல் ஜன்னா அப்படின்னு சொல்றாங்கம்மா. இல்ல, ஜன்னத்துக்கு இன்னும் யாருமே போனது கிடையாது. இது சுவர்க்க தோட்டம், ஒரு உயர்வான ஒரு இடத்துல வந்து அல்லாஹு தஆலா உருவாக்குன ஒரு சுவன தோட்டம்னு சொல்றாங்க. வல்லாஹு அலம். அங்க அப்படியே கிடைக்குதுமா. இப்ப ஷைத்தான் போறான். ஷைத்தான் போய் என்ன செய்யறான்? அப்படியே என்னடா அது, அவன் அவனுக்கு தான் விசா கொடுத்துருக்கானே அல்லாஹ், இங்க இருந்து மேல போயிட்டு கீழே வரதுக்கு விசா கொடுத்துருக்கான, போயிட்டு இருக்கு. அவனுக்கு மலக்குமார்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்க ஒரு மேடை போட்டு வச்சிருக்காங்க. மலக்குமார்களுக்கு பாடம் சொல்றான். அல்லாஹ்வை அப்படி வணங்குறான் வணங்குறான், அவ்வளோ வணக்கம் வணங்குறான். போய் பாக்குறான். பார்க்கும் பொழுது அவனுக்கு முதல்ல வருது, என்னடா அது புதுசா ஒண்ணு தெரியுதே. லேசா பொறாமை தீ கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிக்குது. மாட்ட போறான். பொறாமைங்கிறது மிகப்பெரிய ஆபத்து. லேசா எங்க நம்மளை விட செல்லம் அதிகமா இவனுக்கு கிடைச்சிருமோ, இவனுக்கு இந்த மாதிரி ஒரு படைப்புக்கு ரொம்ப கண்ணியம் கொடுத்துருவானோ, இது என்ன ஒரு பொம்மை எல்லாரும் வந்து வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சுத்தி சுத்தி பாக்குறான். அதுல வீச்சம் வருதுமா, தண்ணியும் மண்ணும் போட்டு குழஞ்சதுல அத அது ஒரு களிமண் தானமா, அது கொஞ்சம் கடக்க காய காய ஒரு மாதிரி வருது. அதை அப்படியே பாத்துக்கிட்டே சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கு. நம்மளுக்கே என்ன பண்ணும், ரெண்டு நாளைக்கு குளிக்கலன்னா உடம்புல என்ன வரும் வரும் தான் தெரியும்.
துர்நாற்றம் அடிக்கும்.
மண்ணுல படைக்கப்பட்டதுதான் அந்த மனித உடல் தான். இன்னும் ஒரு அந்த அந்த மனித சுத்தி சுத்தி வர்றான். அந்த மண் உடம்பை பத்தி இன்னொரு ஆச்சரியமான விஷயம் சொல்றேம்மா. இது மண்ணால படைக்கப்பட்டதுதான் அப்படின்னு சயின்ஸ் நிரூபணம் பண்ணியிருக்கு. எப்படின்னா நம்மளுடைய டிஷ்யூஸினுடைய அந்த காம்பினேஷன் பாக்குறப்ப எஸ்ஐ ஓ டூன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. எஸ்ஐ ஓ டூனா என்னம்மா? Silicon dioxide. மண்ணுடைய கெமிக்கல் நேமும் சிலிக்கன் டை ஆக்சைடு. நம்முடைய டிஷ்யூஸினுடைய கெமிக்கல் அதில் இருக்கக்கூடிய பொருட்கள் என்னன்னு பார்க்கும்போது சிலிக்கன் டை ஆக்சைடு இருக்குன்னு இன்னைக்கு ப்ரூஃப் பண்ணிருக்காங்க. அப்ப இந்த உடல் வந்து மண்ணால படைக்கப்பட்டது நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த மனித உடலை சுத்தி சுத்தி வர்றாங்க. இன்னும் இந்த உடலை பற்றி ஆச்சரியமான ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்றேன்டா. சாதாரணமா ஒரு மரத்தை வளர வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வேர்க்குதுன்னா ஃபேன் போட்டுக்கோங்க போட்டுக்கோங்க
எனக்கு என்னமோ எனக்கு வேர்க்கல போல.
பாருங்கம்மா. ஒரு மரத்தை வளர்க்கணும்னு சொன்னா டிஷ்யூ கல்ச்சர்னு ஒரு மெத்தட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? படிச்சிருப்பீங்களா நீங்க ஸ்கூல் புக்ஸ்ல? டிஷ்யூ கல்ச்சர் எப்படின்னா, இப்ப இந்த வெளியே மரம் இருக்குல்லன்னா அந்த மரத்தை வளர்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒன்னும் செய்ய வேண்டியது இல்ல. நெகம் இருக்குல்ல, நெகை கங்கு இருக்குல்ல, நெகை கங்குல அதனுடைய ஸ்டெம் ஏதாவது ஒரு பகுதியில அப்படி சுரண்டிக்கோங்க. நெகத்துல எவ்வளவு ஒட்டும்?
கொஞ்சம் போலதான்.
இவ்வளோன்னு ஒட்டுமா. நெகை கங்குல சுரண்டுன அந்த டிஷ்யூவை கொண்டு போய் நீங்க லேப்ல வச்சு வளர்த்தீங்கன்னு சொன்னா மாஷால ஒரு மரத்தை கொண்டு வந்துட முடியும்.
அக்கா ஃபேன் போட்டுக்கோங்க.
ஆஹ் போட்டுக்கடா.
அந்த சுவிட்ச்மா. ஓகே, அப்போ நகத்துல தொட்டாலே என்ன வந்துடும் சொல்லுங்கம்மா? நகத்துல தொட்டாலே என்ன வந்துடும்னா ஒரு பெரிய ஒரு மரத்தை நீங்க கொண்டு வந்துட முடியும். ஆனா இது மாதிரிதான் எல்லாமேடா. ஒரு சின்ன ஒரு பாட் எடுத்தோம்னா அதுல இருந்து கொண்டு வந்துடலாம். ஆனா மனித உடலுக்கு வந்து என்ன தெரியுமா, மனித உடலுக்கு மட்டும் ஒரு தன்மை இருக்குமா? நம்ம மனித உடல்ல ஒரு ஒரு டிஷ்யூவை எடுத்தோம்னு சொன்னா மனுஷ உடம்பை கொண்டு வர முடியாது. ஹார்ட் ஒரு மாதிரி, லங்ஸ் ஒரு மாதிரி, நம்முடைய நம்ம டைஜஸ்ட் சிஸ்டம் ஒரு மாதிரி, கை கால் டிஷ்யூஸ் ஒரு மாதிரி, இப் நாக்கு இப்படி ஒன்னொன்னு, மூளை டிஷ்யூ ஒரு மாதிரி, பிளட் வெசல்ஸ் ஒரு மாதிரி, இப்படி ஒன்னொன்னுமே எப்படி இருக்கும்னு சொன்னா different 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 types of டிஷ்யூஸா இருக்கிறதுனால டிஷ்யூ கல்ச்சர் மூலமா ஒரு மனித உடலை கொண்டு வர முடியாது. அதுக்கு ஒரு மெத்தட் சொல்றாங்க, ஸ்டெம் செல்ஸ். அது இப்போ உங்களுக்கு புரியாதுன்னா நீங்க டென்த் படிக்கிற பிள்ளை கண்டிப்பா உங்களுடைய பாடத்துல படிச்சிருப்பீங்க. உங்களுடைய சயின்ஸ் புக்கை படிக்கிறப்ப பாடமா படிக்காமமா நம்ம நம்முடைய உடலை இப்படியெல்லாம் அல்லாஹ் படிச்சிருக்கானு ஆச்சரியப்பட்டு படிங்க. இல்லை டென்த் முடிச்சு பிளஸ் ஒன் போறப்ப பெரும்பாலும் ஆர்ட்ஸ் குரூப் எடுத்துருவீங்க. உங்களுக்கு உங்களுடைய மேற்படிப்புக்கு தேவையான குரூப்ஸ் நீங்க எடுத்துடலாம். ஆனா டென்த் வரைக்கும் தான் அந்த சயின்ஸ் எல்லாம் நீங்க படிக்கிறது நல்ல வாய்ப்புமா. அதனால படிக்கிற பாடங்களை ஒரு இன்ட்ரெஸ்டா படிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இது என்னுடைய உடலா, என்னுடைய கண்ணை பத்தி படிச்சா என் கண்ணு கண்ணு அல்லாஹ் இப்படி படிச்சிருக்கானா அப்படின்னு ஒரு ஆசையோட படிங்கம்மா. மாஷா நிறைய விஷயம் நீங்க தெரிஞ்சுக்குவீங்கடா. அந்த உடல் அப்படி படைக்கப்பட்டிருக்கு, அந்த உடலை போய் நீ தப்பா பயன்படுத்திட்டு இருக்கோமே, நியாயமாமா? அல்லாஹ் சொல்லியிருக்கான் உன் உடம்ப மூடி போன்னு சொல்லியிருக்கான் பெண்களை. அப்ப நான் இப்படித்தான் ட்ரெஸ் பண்ணுவேன், இப்படித்தான் பண்ணேன்னு சொன்னா யாரை ஏமாத்துறோம்? நம்ம யாருக்கு துரோகம் செய்யறோம்? இதுல ஏதாவது ஒண்ணு நாம கொண்டு வந்தோமா? இதுல எதையாவது நாம கொண்டு வந்தோமா? ஒருத்தர் நம்ம கொண்டு வரல இல்லம்மா. அப்ப நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் தானே. நம்ம அல்லாஹ் கொடுத்த உடம்ப இப்படித்தான் மூடி வாழணும், அப்படித்தான் மூடி வாழணும், இதைத்தான் பார்க்கணும்னா அதுதான் நம்ம பார்க்கணும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில நம்ம இன்னைக்கு மாறு செய்யறோம் பாத்தீங்களா? இவ்வளவும் ஏன் சொல்றேன்னு சொன்னா, இந்த அம்மா இந்த உடம்பு அப்படிங்கிறது உங்களுக்கு எழுதுறது கொடுத்த ஒரு பேனா மாதிரி. உலகத்துக்கு பற்றி ஸ்கூலுக்கு போறப்ப உங்களுக்கு அம்மா பேனா கொடுத்துடுறாங்களா இல்லையா? பேனா, இந்த பேனாவை கொண்டு போய் முள்ள உடைச்சு நோட்டலெல்லாம் கீறி கீறி நீங்க கொண்டு வந்தீங்கன்னா அம்மாக்கு என்ன செய்யும்?
ஓ.
கோபம் வரும் தானே? இல்ல செல்லம் கொஞ்சுவாங்களா? சூப்பரா பரவா என்ன செய்வாங்கம்மா? செல்லம் கொஞ்சுவாங்களா? என்ன செய்வாங்க?
அடிப்பாங்க.
அடிக்க தானே செய்வாங்க. அப்போ